Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எளிமையான முறையில் சத்யநாராயணர் பூஜை எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சத்யநாராயணர் பூஜை செய்கிறதுக்கு கண்டிப்பாக சத்யநாராயணரோட படம் வந்து அவசியம் இருக்கணும். என் பையன் பூஜையை முடிஞ்சதுக்கப்புறமா சாமிக்கு தண்ணி கொண்டு வந்து வச்சான். ஃபஸ்ட்டு வந்து பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டே வந்து துளசி பூவெலாம் வந்து பிச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா துளசி மாலை நம்ம போடுவோம் இல்லையா. அப்புறம் ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிட்டேன். அதுலேயே கொஞ்சம் எடுத்துகிட்டு நான் வெண்பொங்கலுக்கும் ரெடி பண்ணிட்டேன். சத்யநாராயணர் பிரசாதம் நம்ம சேனலில் இது தனியாகவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து கோதுமையில் நான் செய்கிறேன். நான் ரவாயில் செஞ்சு நான் வந்து பிரசாதம் போட்டிருக்கிறேன். இந்த ரெசிபி வந்து கொஞ்சம் நான் அப்லோட் அப்லோட் பண்ணுறேன் அப்புறமா உங்களுக்கு. இந்த பிரசாதம் வந்து ரொம்ப முக்கியமான பிரசாதம். நம்ம வந்து எல்லாமும் செய்யணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் பால், தயிர், வெண்ணெய் அப்படி வச்சு கூட நீங்கள் பிரசாதம் ரெடி பண்ணிக்கலாம். புளி சாதத்துக்கு எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பூஜை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜை. கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு அந்த நாராயணரோட அருளை பெறுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து இருக்கிற வறுமையெல்லாம் நீங்கும், கடன்லாம் அடையும். எல்லாமே பார்த்திங்கன்னா படிப்படியாக நிறைய முன்னேற்றம் நடக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த பூஜையை முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. பௌர்ணமி அன்னைக்கு செய்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வர மாதம் புரட்டாசி மாதம், ஒரு புரட்டாசி சனிக்கிழமையில் கூட நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். வெண்பொங்கல் ரெடி பண்ணியிருக்கிறேன். படைக்கிற இடத்துல மாக்கோலம், வாசல்லலாம் கூட மாக்கோலம் போட்டிருக்கிறேன். எப்போதுமே நான் அப்படி தான் செய்வேன். புளி தண்ணி வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன் எல்லா பிரசாதமும் கொஞ்சம் கொஞ்சம் ரெடி பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம வந்து இந்த பிரசாதம் எதுவுமே நம்ம வந்து வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது. அந்த புளி தண்ணியுமே பார்த்திங்க அப்படின்னா நான் வேஸ்ட் ஆக்கலை. இப்போ கலசம் வைக்கிறதுக்கு ஒரு பித்தளை சொம்பு எடுத்துகிட்டு அதில் முக்கால் பங்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து பன்னீர் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நூல் சுற்ற தெரிஞ்சால் சுற்றிக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக கூட கலசம் வைக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் ஒன்று ரெண்டு பொருள் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு சந்தனம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜாதிக்காய், அதுக்கப்புறம் ஏலக்காய், அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, கிராம்பு, பச்சை கற்பூரம், ஜவ்வாது, இந்த மாதிரி வாசனை திரவியங்கள் எல்லாம் நீங்கள் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் ஒன்று ரெண்டு மிஸ் ஆச்சு அப்படின்னா ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு பதினோரு மாவிலை வேணும். அதுக்கப்புறம் ஒரு தேங்காய், அதுக்கப்புறம் வெள்ளி காசு, தங்கம், இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. இல்லைனாலும் நீங்கள் பூஜை பண்ண பண்ண கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் வந்து பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நம்ம வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். நம்ம விரதமாக இருந்து தான் இந்த பூஜையை வந்து ஈவினிங் செய்யணும். நம்ம இந்த பூஜை தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பௌர்ணமிநாதர், அதாவது பௌர்ணமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்து பூஜையை தொடங்கணும். பூஜையை முடிச்சுட்டு நம்ம பௌர்ணமியை போய் நம்ம வந்து தரிசனம் பண்ணணும். இப்போ சத்யநாராயண நாராயணர் ஃபோட்டோவை பார்த்திங்க அப்படின்னா புதுசாக ராமெல்லாம் போட்டிருக்கிறேன். இந்த தேங்காயிலையும் ராமம் போட்டுக்கோங்க. வஸ்திரம் சாத் சாத்த முடிஞ்சால் சாத்துங்க, அப்படி இல்லைனாலும் நீங்கள் துளசி மாலை, பூ மாலை போட்டுக்கலாம். சிலைகள்லாம் இருக்குங்கிறதுனால நான் சிலைகள்லாம் அபிஷேகம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன்.
அதுக்கப்புறம் சத்யநாராயணருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூ மாலை, அதுக்கப்புறம் துளசி மாலை எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு சைடும் குத்து விளக்கு ஏற்றிருக்கிறேன். அஞ்சு வகையான நெய்வேத்தியம் நம்ம வைக்கணும். ஒவ்வொரு கதை படிச்சுட்டு ஒவ்வொரு நெய்வேத்தியமாக நம்ம வந்து சமர்ப்பணம் பண்ணணும். அதுக்காக நான் அஞ்சு நெய்வேத்தியம் ரெடி பண்ணியிருக்கிறேன். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எப்போதும் விநாயகர் பூஜைக்கு நம்ம வந்து வச்சுருவோம். விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. பூஜைக்கு வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா விநாயகருக்கு வந்து பூஜை சொல்லணும். உங்களுக்கு விநாயகர் மந்திரம் ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை சொல்லிவிட்டு இந்த பூஜை வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து விநாயகருக்கு பூஜை பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன வெள்ளி கிண்ணத்தில் நவ தானியம் நான் கொட்டி வச்சுருக்கிறேன். நவ கிரகங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மந்திரம் சொல்லி பூஜை பண்ணிவிட்டு எட்டு திக்கு பாலர்களை நினச்சி நீங்கள் வந்து இந்த பூஜை வந்து நல்லபடியாக இருக்கணும், நடக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நாராயணருக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா பூஜை செய்யணும். அந்த கலசத்தில் நம்ம நாராயணரையை தான் ஆவாகனம் பண்ணியிருக்கிறோம். அதனால் அந்த கலசத்தை வந்து கீழே வைக்கக்கூடாது, ஒரு இலையில வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பித்தளை பிளேட்டில் பச்சரிசி கொட்டி தான் அமர்த்தணும். நான் நிறையா ரெண்டு மூணு வீடியோ நான் போட்டிருக்கிறேன் ஏற்கனவே கூட. அதில் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டீட்டெயில்டாகவே இருக்கும். இது உங்களுக்கு ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கிறேன். கொஞ்சம் பழங்கள் வாங்கிட்டு வந்ததும் நான் வச்சுருக்கிறேன். அஞ்சு வகையான நெய்வேத்தியத்தை ஒவ்வொரு கதை படித்து முடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒவ்வொரு நெய்வேத்தியமாக பண்ணணும். அதுக்கு இடையில வந்து நூற்றி எட்டு நாராயணர் போற்றி, சத்யநாராயணர் போற்றி நீங்கள் செல்லில் போட்டிங்க அப்படின்னாலே வரும். அதை வந்து நீங்கள் வந்து பூவால் அர்ச்சனை பண்ணலாம், காயின்ஸால் அர்ச்சனை பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு ஒரு கதை படித்து முடிச்சுட்டு ஒவ்வொரு நெய்வேத்தியமாக பண்ணுறேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் நம்ம பண்ணோம். மொத்தமாக நம்ம நெய்வேத்தியத்தை வந்து சமர்ப்பணம் பண்ணாமல் அஞ்சு நெய்வேத்தியம் பண்ணணும். துளசி தீர்த்தமும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் எப்போதும் போல். இப்படி தான் இந்த பூஜை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யணும். இதுக்கு நீங்கள் வாழை மரம் கூட நீங்கள் வந்து ரெண்டு பக்கமும் வைக்கலாம். இன்னும் இதை கிராண்டாக கூட பண்ணலாம். நீங்கள் யாரை வேணாலும் கூப்பிட்டு இந்த பூஜையை செய்யலாம். வரவங்க எல்லாருக்கும் பிரசாதம் கொடுங்க. எந்த ஒரு பிரசாதத்தையும் வேஸ்ட் ஆக்காதீங்க. கண்டிப்பாக இந்த பூஜையை எல்லாருமே செஞ்சு பயன்பெறுங்க. இந்த பூஜையை ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் செய்கிறது ரொம்பவே நல்லது. ஈவினிங் டயத்தில் தான் செய்யணும். காலையிலேருந்து சாப்பிடாம விரதமாக இருந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு முடியல அப்படின்னா நீங்கள் ஏதாவது லைட்டாக டிஃபன் மாதிரி சாப்பிட்டுட்டு பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக நாராயணரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.